அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 21/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:53 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அதற்கான சரியான பரிகாரங்கள் என்ன செய்யணும், எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், என்ன செஞ்சால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான். அந்த வகையில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான வாய்ப்பு உங்களுக்கு காணப்படும். தனித்திறமையை பயன்படுத்தி இலக்குகளை முடிப்பீர்கள். மனதில் இருக்கும் தெளிவு காரணமாக சரியான முடிவை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். தனித்த திறமை மூலமாக பணிகளில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நல்ல பிணைப்பை உருவாக்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய திறமை மற்றும் நேர்மறையான முயற்சி மூலமாக உங்களுக்கு கூடுதல் ஊக்கத்தொகை கிடைக்கும். இன்றைய நாளுக்கு தேவையான போதிய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சிறந்த ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக பணியிடத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை முக்கியமான பணிகளை உங்களால் முடிக்க இயலாது. பணிகளை மேற்கொள்ளும் போது சில அசாதாரணமான தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் திருப்தியான மனநிலை காணப்படாது. இன்று உங்களுடைய மகிழ்ச்சியான வார்த்தைகள் மூலமாக அவரை மகிழ வைப்பது கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. அதிகமாக சம்பாதித்தாலும் தேவையற்ற விஷயங்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தூக்கமின்மை காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவாலான சூழ்நிலை காணப்படலாம். இதனால் சமநிலையை இழப்பீர்கள். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இதனை சமாளிக்க வேண்டும். இன்று பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக உரையாடுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு ஒழுங்காக பணியாற்ற வேண்டும். முயற்சி சிறப்பானதாக இருந்தாலும் உங்களுடைய முதலாளிகளின் அங்கீகாரம் பெற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மகிழ்ச்சியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். அமைதியான போக்கு சூழ்நிலையின் தாக்கத்தை தணிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. இன்று சம்பாத்தியமும் குறைவாக இருப்பதன் காரணமாக பண தட்டுப்பாட்டை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்வலி மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆர்வம் மேம்படும் வகையிலான சூழ்நிலை காணப்படும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பயணங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஆச்சரியமும் உற்சாகமும் காணப்படுகிறது. கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று அனுசரித்து போவதன் மூலமாக மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். உங்களுக்கு உயர்வு நிலை கிடைக்கும். நீங்கள் அதிகம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கும் ஆற்றல் காரணமாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். நிகழ்வுகள் சீராக நடக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த வளர்ச்சி காணப்படுகிறது. இன்று முழுவதும் மும்முரமாக இருப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக பணிகளை சிறப்பாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று உங்களது துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வரவு காணப்படும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் நீங்கள் பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமையும்.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தேவையான சூழ்நிலையில் நீங்கள் பொறுமையை இழந்து உணர்ச்சி வசப்படலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தவறுகள் காரணமாக வேலையில் மும்முரம் கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள அவருடன் பேசும்போது நீங்கள் மென்மையான இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நடக்கும் பொழுது கீழே விழ வாய்ப்புள்ளது. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில கடினமான சவாலான சூழ்நிலைகளை கையாள வேண்டியிருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தீவிரமாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கை தவிர்த்து நீங்கள் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. என்றாலும் தக்க சமயத்தில் சிகிச்சை மூலமாக குணப்படுத்த முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். இன்று உங்களுடைய இலக்குகள் நிறைவேறும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க நல்ல பலனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் மிகுந்த திருப்தி காண்பீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வைக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். திடமான மனதின் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன்களை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். அனுகூலமான நாளாக இருக்காது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்து சவாலான சூழ்நிலையை நீங்கள் பொறுமையோடு சமாளிக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக இன்று உங்களுக்கு துணையுடனான உறவில் மகிழ்ச்சி காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு பெரியவர்களுடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் பணம் சேமிப்பு குறையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற உணர்வுகள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். நீங்கள் உங்களுடைய சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் காணப்படலாம். இந்த சவால்களை மேற்கொள்ள நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகள் காணப்படலாம். கூடுதல் பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளை முடிப்பது கடினமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் காணப்படலாம். இதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணத்தை பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வதன் மூலமாக விரைவில் குணமடைய முடியும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விரும்பக்கூடிய பலன்கள் சிறப்பாக கிடைக்காது. சமநிலையை இழக்கும் வகையில் பல சவால்கள் காணப்படலாம். தைரியமாக இருந்தால் சிறப்பாக உணர முடியும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திறமையாக பணியாற்ற கவனித்து ஒழுங்குமுறையோடு பணியாற்ற முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்தும் வாய்ப்புள்ளதால் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்திற்காக நீங்கள் தேவையின்றி பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு காரணமாக வயிற்று உபாதை ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் மற்றும் கார உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? 12 ராசிகளுக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.